அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப ஷார்ப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த அம்போட நுனி பார்த்துருப்பீங்க. அந்த நுனி எவ்வளவு ஷார்ப்பாக வர்ற தடைகளெல்லாம் கிழிச்சி எறிஞ்சு தன்னுடைய இலக்கை அடையுமோ அந்த மாதிரி இந்த வசிய முறை வர்ற தடைகளெல்லாம் கிழிச்சி உடச்சி எறிஞ்சு உங்களுடைய இலக்கை அடைய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழமையான வசிய முறைங்க. அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். இது முதல்ல பதிவு பண்ண வேணான்னு தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் பதிவு பண்ணிடலாம். இதனால் பலர் பயனடைவார்கள். காதலில் தோல்வியை நோக்கி போய் கொண்டு இருக்கிறவங்க, கணவன் மனைவியிடையே பிரச்சனையில் ஏற்பட்டு பிரிகிற ஸ்டேஜில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி 6 மாதத்தில் 1 வருஷத்தில் பிரிஞ்சு வாழ்கிற நண்பர்கள் தோழிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக இந்த பதிவு நிச்சயமாக பலன் தரக்கூடியது. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தைரியமாக பண்ணுங்கள். செலவே இல்லாமல் இது உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பிரிஞ்சு போகிற ஸ்டேஜில் இருக்கிற லவ்வர்ஸ் கூட பண்ணலாம். பெண்ணோ ஆணோ அவங்க பண்ணலாம். நிச்சயமாக ரிசல்ட் தரும். இது ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறையை கொஞ்சம் பொறுமையாக கவனமாக பாருங்கள். இது 100% பலன் தரக்கூடியது. பொறுமையாக கவனமாக நான் எப்படி வரைகிறேன், நம்பர்ஸ்லாம் எப்படி போடுறேன், எழுத்துக்கள்லாம் என்ன மாதிரி எழுத்துக்கள் போடுறேன், அரபி எழுத்துக்கள் போடுவேன் ஒரு 2 எழுத்துக்கள். அதனுடைய பொருள் உங்களுக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, நான் எப்படி வரையணும்னு அதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு ஆரம்பிங்க. வரைஞ்சி முடித்தப்புறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் முயற்சி பண்ண வேண்டாம், பலன் தராது. இது காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஆரஞ்சு கலர் பேனாவை பயன்படுத்த பாருங்கள். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி plain white colour paper use பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ண பேப்பர் ஒன் சைடு பேப்பர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. பிளெயின் பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். எடுத்துக்கிட்டு நான் இப்போ வரைஞ்சி காமிக்க போகிறேன் இந்த எந்திரத்தை நான் பண்ணுற மாதிரியே வரைஞ்சிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு முக்கோணம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே 2 கோடு போடணும். இந்த 2 கோடும் ஜாயின் ஆகக்கூடாது, அது பார்த்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு முக்கோணம் போட்டு அதுக்கப்புறம் 2 கோடு போட்டிங்கனாக்கா ரெண்டுமே ஜாயின் ஆகக்கூடாது இந்த இடத்துல. அதுக்கப்புறம் 2 வளைவுகள் போடுங்க.
போட்டு முடிச்சப்போ நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து இங்கே ஃபஸ்ட்டு 3 போடுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல 4. ஃபஸ்ட்டு 3, அதுக்கப்புறம் 4. இந்த இடத்துல அரபி எழுத்து ஒன்று எழுத போகிறேன், அதை அப்படியே எழுதிக்கோங்க. லாம். இந்த இடத்துல ஒரு எழுத்து எழுத போகிறேன். இது வந்து பா அப்படின்னு பேர். ஒரு சுழி போட்டு அப்படியே இப்படி கொண்டாந்து மேலே கொண்டாந்து அதுக்கு மேலே ஒரு புள்ளி வச்சுட்டிங்கனாக்கா பா அப்படின்னு அர்த்தம். எழுதிக்கோங்க. எழுதிட்டு நம்பர்ஸ் இப்போ போடணும். பொறுமையாக பாருங்கள். அடித்து கிடிச்செல்லாம் எழுதாதீங்க. எழுதுனீங்கனாக்கா வேறு பேப்பர் எடுத்துகிட்டு புதுசாக பண்ணுங்கள். அதையே பயன்படுத்தாதீங்க, பலன் தராது. இங்கே வந்து 6, இங்கே வந்து 5, இங்கே வந்து 9, இங்கே வந்து 7. ரைட்லேருந்து லெஃப்டில் வரணும். 6 5 9 7. இந்த இடத்துல நம்பர் போடுங்க. 4 5 6 7, 4 5 6 7 இப்படி போட்டுருங்க. போட்டு முடிச்சப்பறம் இப்போ பெயர்கள் எழுதணும். கவனமாக பாருங்கள், பெயர்கள் எப்படி எழுதணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் பண்ணுறவங்களாக இருந்தால் உங்கள் பேர் இங்கே போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் அல்ஹோப் அப்படின்னு போடணும். ஆணாக இருந்தால் அலாஹூப் அப்படின்னு போடுங்க. பெண்ணாக இருந்தால் அல் ஹூப் அப்படின்னு போட்டு உங்கள் பேரை போடணும். ஆணாக இருந்தால் அலாஹூப், பெண்ணாக இருந்தால் அல்ஹூப் அப்படின்னு போட்டு இங்கே பேர் எழுதணும். நான் ஆண் பேர் எழுத போகிறேன். ஆண் பண்ணால் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ காமிக்கிறேன். இங்கே வந்து அலாஹூப் அப்படின்னு போட்டு ஆண் தன்னோட பேரை போட்டு பின் போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அவங்க பண்ணுறது பெண்ணாக இருந்தால் அல் ஹூப் அப்படின்னு போடுங்க. அல் ஹூப் அப்படின்னு போட்டு பெண் பெயர், காதலியோ மனைவியோ, பெண் பெயர் பின்தே அப்படின்னு போட்டு அம்மா பெயர் போடுங்க. பின்தே ஏற்கனவே நிறைய பதிவில் பார்த்துருப்பீங்க. பின்தே எப்படி எழுதணும்? பின்தே ஆணாக இருந்தால் பின், அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போட்டுக்கோங்க. உங்கள் காதலியோட அம்மா பேர் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இதை மடிச்சுக்கோங்க.
எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. இதை டேப் போட்டோ நூல் போட்டோ சுற்றிடுங்க. டேப் போட்டோ நூல் போட்டோ சுற்றிட்டு இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பாரமான பொருள் இருந்தால் அது கீழே வச்சுருங்க. வீட்டுக்குள்ளே வச்சா ரொம்ப நல்லது, சீக்கிரமாக வேலை செய்யும். யாரும் பார்க்காத மாதிரி வைங்க. யாராவது பார்த்துட்டு பிரச்சனை வராத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா வெளியே கொண்டு போய் பாரமான பொருள் கீழே வைங்க. இது ரெண்டும் முடியாதவங்க புதைச்சிருங்க எங்கேயாவது. நல்லா ஒரு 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 3 இன்ச்சு ஆழத்துக்கு பள்ளம் கையாலேயே தோண்டிடலாம். நீங்கள் 3 இன்ச்சு ஆழம்னாக்கா தோண்டிட்டு அதுக்குள்ளார வச்சு இதை மண்ணால் மூடிட்டுங்க. மூடிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அற்புதமான வசிய முறை, பழமையான, ரொம்ப ஷார்ப்பாக வேலை செய்யக்கூடாது. ஒரு வாட்டி பண்ணிட்டா மறுமுறை வேறு வசிய முறைகளில் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அந்தளவுக்கு ஷார்ப்பாக வேலை செய்யும். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.